பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். யோவான் பதினஞ்சு பதினாறு, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். யோவான் பதினஞ்சு பதினாறிலே வாசிக்கிறோம். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது உங்களை தெரிந்து கொண்டேன். நாம் தேவனால் அழைக்கப்பட்டவர்கள். நாம் இந்த மகத்தான அழைப்பை உணர்ந்திருக்கிறோமா? நாம் இந்த மகத்தான அழை அழைப்பிற்கு பாத்திரவான்களாய் இருக்கிறோமா? இரண்டு கேள்விகளுக்கு நாம் எப்படி பதில் தருவர்களாக இருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆண்டவருடைய அழைப்பு ஜாதி, மதம், ஏழை, பணக்காரன், படித்தவன், படிக்காதவன் என்பதில் இல்லை. மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் அவருடைய பிள்ளைகள். வசனம் இவ்விதமாக சொல்கிறது, பிதா தேவன் தமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியாகவும் மனுஷனை உண்டாக்குவோமாக. ஆதியாகமம் ஒன்று இருபத்தாறிலே நாம் வாசிக்கிறோம். மனிதனை உருவாக்கினபடியால் நாம் யாவரும் அவருடைய பிள்ளைகளாய். ஆபிரகாமை பார்த்தோமானால் அவர் பெரிய செல்வந்தன். ஆண்டுடைய அழைப்பை உணர்ந்து எல்லாவற்றையும் விட்டு வந்தார். மோசே தன் இஸ்ரவேலை நடத்துவதற்காக ஆண்டவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டார். யோசேப்பு தன் இனத்தாரை பஞ்சத்திலிருந்து காப்பாற்றுவதற்கு ஆண்டவரால் அழைக்கப்பட்டவர். வேதாகமத்தில் இப்படியாக அநேக முற்பிதாக்களும் தீர்க்கதரிசிகளும் ஆண்டவரின் அழைப்பை எப்படி நிறைவேற்றினார்கள் என பார்க்க முடியும். இந்த காலத்திலே வாழக்கூடிய உங்களுக்கும் எனக்கும் போதகராக இருக்கக்கூடிய அநேக பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் சொல்லக்கூடிய ஒரு பெரிய அற்புதமான ஒரு பாடம். புதிய ஏற்பாட்டில் புதிய ஏற்பாட்டின் காலத்திலும் படிப்பறி அறிவில்லார்களுடைய ஏழைகளையும் வரி வசூலிப்பவர்களையும் மீன் பிடிப்பவர்களையும் தன் சீடர்களாக ஆண்டவர் அழைத்தார். சீஷர்கள் ஆண்டவரோடு இருக்கும்பொழுது சண்டை, போட்டி, பொறாமை, அவிசுவாசம் இப்படிப்பட்ட குணங்கள் உடையவர்களாக இருந்தாலும் கிறிஸ்துடைய மரணத்திற்கு பின் ஆண்டுடைய அழைப்பை நிறைவேற்றி இரத்த சாட்சியாக மரித்தார்கள். சவுலை தேவன் அழைத்தார், பவுலாக மாறி ஆண்டுடைய அழைப்பை வல்லமையாக நிறைவேற்றினார். உலகத்திலே வாழும் நமக்கும் நம்மை சுற்றியுள்ளவருக்கும் சமாதானமாய் வாழ்வோமாக. நம்மில் அநேகர் சிறு பிரச்சனை என்றால் கூட எரிச்சல் அடைகிறோம்.
இது தேவனுடைய குணம் அல்ல. நாம் ஒவ்வொருவரும் விட்டு கொடுத்து சமாதானத்துடன் குடும்பத்திலும் சபையிலும் சமுதாயத்திலும் வாழ்வதைக் கண்டு அநேகர் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, விசுவாச பிள்ளைகளே, ஊழியக்காரர்களே, இந்த காலை தியானத்தை வாசிக்கும் போது நாம் கிறிஸ்துவின் வருகையை துரிதப்படுத்துவோம். நாம் பாவத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்து ஆயத்தப்படுத்துவோம். மற்றவர்களையும் ஆயத்தமாக்குவோம். ஏனென்றால் ரட்சிக்கப்படாதவர்களுக்கு அக்கினி தண்டனை காத்திருக்கிறது. எனவே அதிலிருந்து தப்பி ரட்சிப்படைய ரட்சிக்கும் இயேசுவிடம் வருவோம். அவர் நம்மை ரட்சிப்பார். அவர் நம்மை அசுத்தத்திற்கல்ல பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.